The Global Talk.
அன்புள்ள நேயர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. கடந்து சென்ற மணித்தியாலங்களுக்குள்ள உலகத்தில் நடந்த முக்கிய ரெண்டு செய்திகளை நான் உங்களுக்கு கொண்டு வரப்போகிறேன். இந்த வகையில அந்த ரெண்டு செய்திகள்ல முதலாவது செய்தி, அமெரிக்காவும் இஸ்ரேலும் சிரியாவை எப்படி திட்டமிட்டு கைப்பற்றினது போல அதற்கு அடுத்த நாடான ஈராக்கை தேர்தல் மூலம் கைப்பற்றலாம் என்று திட்டமிட்ட போது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஈராக் மக்கள் நன்கு ஒரு பாடத்தை தேர்தல் மூலம் கற்பித்து விட்டார்கள். இது முதலாவது செய்தி. இரண்டாவது செய்தி, வெனிசுலாவுக்கு அடிக்க போன அமெரிக்கா இப்ப தொடை நடுங்கிகளாக பின்வாங்க வேண்டிய நிலைமை வந்துவிட்டது தெஹ்ரான் டைம்ஸ் அறிவிக்கிறது. சரி, வாருங்கள் முழுமையாக பார்ப்போம்.
வெனிசுலா உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா வெனிசுலாவோடு முட்டி மோதி கொண்டிருக்கின்றது. காரணம் அங்கே இருக்கிற பெட்ரோல் வாசம். இந்த வகையிலே அமெரிக்காவோடு மோதும் அளவு வெனிசுலா ஒரு பெரிய ராணுவ பலம் கொண்ட நாடு இல்லை. இதனால அமெரிக்கா எப்படியாவது வெனிசுலாவோடு வம்பு வழக்கம் என்று சொல்லி வெனிசுலா கடல் ஓரத்தில் காணப்படுகிற படகுகள் மீது போதைப் பொருள்கள் கொண்டு வருகிறார்கள் சொல்லி தாக்குதல் நடத்தி வெனிசுலாவை கைப்பற்றப் போகிறோம் என்பது போல அரசாங்கத்தை அச்சுறுத்தி வரும் செய்திகள் எல்லாம் நாங்கள் இதற்கு முன்பு பேசியுள்ளோம். இப்போது வெனிசுலாவுக்கு அண்மையில் அமெரிக்காவுடைய போர் விமானங்கள், அதாவது விமான தாங்கி கப்பல்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டதோடு தரைப்படைகளும் அந்த கப்பல்களில் தங்கியிருக்கின்றார்கள். இந்த வகையிலே போர் ஆரம்பித்தவுடன் இந்த தரைப்படை வெனிசுலாவுடைய கரையோரமாக வெனிசுலாவுக்குள் நுழையும். எனவே அமெரிக்காவுக்கு அருகாமையில் உள்ள நாடு தான் வெனிசுலா. இந்த நேரத்தில் இந்த வெனிசுலா அமைதியா இருந்து இப்போது பதட்டமாக மாறி இருக்குது. இந்த நேரத்தில் இந்த வெனிசுலா தங்களுடைய பாதுகாப்பை பலப்படுத்துறதுக்காக தற்போது ரஷ்யா, சீனா மற்றும் ஈரான் போன்ற நாடுகளோடு தங்களுடைய உறவை இறுக்கமாக பேணி வரும் செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. என்று சொன்னா இன்றைக்கோ நாளைக்கோ வெனிசுலாவை அமெரிக்கா புகுந்து அடிக்கக்கூடிய நிலைமை வெனிசுலாவில் உருவாகிட்டு. காரணம், வெனிசுலாவில் இருக்கிற பெட்ரோல் வாசத்தை பார்த்து கை கால்களை வைத்து இருக்க முடியாமல் உள்ளது. ஆகவே சண்டைக்கு போகவே விரும்புகிறான். இந்த நேரத்தில் வெனிசுலா ஈரானுடைய தெஹ்ரான் டைம் என்ற ஒரு பத்திரிகைக்கு பேட்டி வழங்கிக்கிறாங்க. அந்த பேட்டியை வழங்கினவர் ஈரானுக்கான வெனிசுலா தூதர் ஜோஸ் ரஃபேல் என்பவர். அவர் தான் இந்த படத்தில் இருக்கிறார். இந்த ரஃபேல் இந்த தெஹ்ரான் டைம் பத்திரிகைக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொன்னார். அதாவது இந்த வெனிசுலா ஜனாதிபதி மதுரோ மீது அந்த நாட்டு மக்கள் எவ்வளவு அன்போடு அக்கறையோடு இருக்கிறாங்கிறது ரஃபேல் தெஹ்ரான் டைமுக்கு கொடுத்த பேட்டியிலிருந்து விளங்குச்சு. அதை நான் சுருக்கமா உங்களுக்கு சொல்றேன். அதாவது இந்த அமெரிக்கா தற்போது வெனிசுலாவோட வம்பு வளர்க்கறதுக்கு தயாராகிட்டான். அதுக்காக பல காரணங்களை உருவாக்குகிறான். அதுல ஒரு காரணம் தான் இந்த வெனிசுலா போதைப் பொருள் கடத்துது, போதைப் பொருள் மன்னன் தான் இந்த வெனிசுலா மதுரோவோ அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டுகிறார். ஆனா வெனிசுலா சட்ட ரீதியா சொல்லுது, நாங்க போதைப் பொருள் கடத்தையில, போதைப் பொருள் அதிகமாக கொலம்பியா நாட்டில் உள்ள சட்டவிரோதமானவர்கள் பசிபிக் கிழக்கு பகுதியாக கடத்துறாங்க, இதை நாங்க சொல்ல இல்ல, ஐக்கிய நாடுகள் சபையுடைய ரிப்போர்ட்டே சொல்லுது என்று சொல்லி மதுரோவோ சட்டப்பூர்வமாக ஐக்கிய நாடு சபையிலேயே பேசினார். ஆனா அதையும் மீறி நம்மளை எப்படியாவது வம்பு வழக்கொண்டு சொல்லி நம்மட மீனவர்கள் மீது இந்த அமெரிக்க ராணுவம் எங்கட கடற்பகுதிக்குள்ள தாக்குதல் நடத்தினாங்க. இதால அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டாங்க. இது ஒரு சட்டவிரோதமான நடவடிக்கை என்று சொல்லி அமெரிக்காவுடைய ஓர் ராணுவ செக்ரட்டரியை குறிப்பிட்டிருக்கிறார். இதுவே சர்வதேசத்துக்கு ஒரு முக்கிய ஆதாரம். ஆகவே இந்த அமெரிக்காவுடைய அட்டகாசத்தை இந்த சர்வதேசம் கேட்க வேண்டும் என்று சொல்லி ஐநாவுக்கு வெனிசுலா ஜனாதிபதி மதுரோ கேட்டுக்கொண்டுள்ளார். ஆனால் அதெல்லாம் இந்த ஐநா சபையோட காதில விழுமா? ஊருக்கு தாண்டி சட்டம் உனக்கல்லடி கண்ணே என்பதுதான் இன்றைக்கு ஐநாவுடைய நிலைமை. இந்த வகையில இந்த வெனிசுலா ஜனாதிபதி அவசர அவசரமா அந்த வெனிசுலாவை பாதுகாக்கணும், அமெரிக்கா அட்டிச்சான் அவனுக்கு திருப்பி அடிக்கணும்னு சொல்லி ஒரு காத்திரமான ஒரு பவரான நடவடிக்கையை வெனிசுலாக்கள் எடுத்துக்கிறார். இந்த வகையில இந்த வெனிசுலா மக்கள் இந்த அமெரிக்காவுடைய அச்சுறுத்தலை வெறும் வெளிநாட்டு தலையீடாக பார்க்கவில்லை, இது நம்ம நாட்டுக்கு எதிரான மிகப்பெரிய ஆக்கிரமிப்பு என்று தான் உணர்ந்திருக்கின்றார்கள். அவற்றை உணர செய்த நிக்கோலஸ் மதுரோவோ தெளிவான விளக்கத்தை நாட்டு மக்களுக்கு வழங்கினார் என்று இந்த தூதுவர் தெஹ்ரான் டைமுக்கு பேட்டியளிக்கிறார். மேலும் அவர் சொல்றார், இந்த நாட்டு மக்கள் இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும் நீங்க நினைச்சென்று சொன்னா அவசரமாக, மிக அவசரமாக நாட்டு மக்கள் ஆயுதம் ஏந்த வேண்டும் என்ற ஒரு அழைப்பை தான் இந்த மதுரோவோ செய்தாராம். அழைப்பு செய்த முதல் தினமே 8 மில்லியன் குடிமக்கள், அதாவது 3/4 கோடி மக்கள் எங்களை ராணுவத்தில் சேருங்கள் என்று நகரங்களில் ஒன்று திரண்டார்களாம். இதுதான் அந்த மக்களுடைய தேசப்பற்று என்று இவர் குறிப்பிடுகிறார். இன்னொரு மாதிரி சொன்னா வெனிசுலா ஜனாதிபதி மீது இந்த மக்கள் எவ்வளவு நம்பிக்கை வைத்துள்ளார்கள் என்பதை இந்த மக்கள் திரள் பிரதிபலிக்கின்றது என்று சொல்றார். இந்த வகையில இவ்வாறு விரும்பின அனைத்து மக்களையும் உடனடியாக முதல் கட்டமாக 14 நாட்கள் பயிற்சிக்கு அரசாங்கத்துடைய மொத்த செலவுல மிலிட்டரி பேஸ்களுக்கு, அதாவது ராணுவ தளங்களுக்கு தற்போது அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்களாம். இன்னும் மக்கள் மில்லியன் கணக்கில் வந்து கொண்டிருக்கிறாங்க. முதல் கட்டமாக 1 கோடி மக்கள் ராணுவத்தில் ஒரே வாரத்தில் பயிற்சிக்கு அனுப்பப்பட்ட முதல் நாடாக வெனிசுலா சாதனை படைத்து விட்டது என்று அவர் சொல்றார். இது இல்லாம நாடு முழுக்க 3.5 மில்லியன், அதாவது 35 லட்சம் உயர் பயிற்சி வழங்கப்பட்ட ராணுவத்தினர் ஏற்கனவே வெனிசுலாவில் இருக்கின்றார்கள் என்று இவர் குறிப்பிடுகிறார். இவ்வாறு வெனிசுலா ஜனாதிபதியினால் அவசரமாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த நடவடிக்கைக்கு ஆபரேஷன் இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் 200 என்று, அதாவது சுதந்திர நடவடிக்கை 200 என்று பெயரிடப்பட்டதாக இவர் குறிப்பிடுகிறார். அதாவது இந்த ஆபரேஷன் இண்டிபெண்டன்ஸ் உடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, நாட்டின் அமைதியை சீர்குலைக்கும் இந்த ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான ஒரு பாரிய நடவடிக்கையை வெனிசுலா செய்ய போகிறது என்று தூதுவர் ஜோஸ் ரஃபேல் அவர்கள் தெஹ்ரான் டைம்ஸுக்கு பேட்டி வழங்கியதை நாம் காணக்கூடியதாக இருந்தது. பாராட்ட வேண்டும் சகோதரர்கள், இதுதான் நாட்டு பற்று. இவ்வாறு பல மில்லியன் மக்கள் ஒன்று திரண்ட போது யுத்த மோகத்தோடு வந்த இந்த அமெரிக்கா தற்போது சற்று பின்னங்காலை வைத்து நிற்கிறது என்று இந்த செய்திகள் மேலும் தெரிவிக்கிறது. ஈராக்கை பற்றி இன்று எல்லா ஊடகங்களையும் செய்தி வந்தது. அதாவது ஈராக்ல தற்போது பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு தேர்தல் நடந்தது. இந்த தேர்தல் மிக முக்கியமானது. ஏன்னு சொன்னா ஈராக்குக்கு அருகில் உள்ள நாடு தான் ஈரான். சதாம் ஹுசைன் கொலை செய்யப்பட்ட பின்னர் அமெரிக்காவுக்கு ஆதரவான ஆட்சி தான் ஈராக்ல நிலை கொண்டிருந்தது. ஆனால் அருகில் உள்ள ஈரான் மிக கவனமாக இருந்து கொண்டிருந்தது. என்று சொன்னா இந்த அமெரிக்கா ஈராக்ல இருந்து கொண்டு ஈரானை உளவு பார்க்கும் வேலைகளை மிக கச்சிதமாக செய்வார்கள். அவ்வாறு செய்யப்பட்ட ஒன்று தான் ஈரானுடைய ராணுவ தளபதி காசிம் சுலைமானி ஈராக்கில் வைத்து சென்ற முறை டொனால்டு ட்ரம்பினால் கொலை செய்யப்பட்ட சம்பவம். அதற்கு பதிலடியாக ஈரான் ஈராக்கில் இருக்கிற அமெரிக்க தளத்துக்கு மிகப்பெரிய அடி ஒன்று கொடுத்தாங்க. இது வந்து சென்ற முறை டொனால்டு ட்ரம்ப் ஜனாதிபதியாக இருந்த போது நடந்தது. அவ்வாறு நடந்த நேரத்தில் சுமார் 1200க்கு மேற்பட்ட அமெரிக்க வீரர்கள் ஈராக்கில் இருந்த கேம்ப்ல உயிரிழந்தார்கள். இந்த செய்தியை முற்று முழுதாக அந்த நேரத்தில் அமெரிக்கா மூடி மறைத்தது. காசிம் சுலைமானி மரணித்த போது அமெரிக்காவில் இருக்கிற அரசியல் வட்டாரம் எல்லாம் டொனால்ட் ட்ரம்பை பார்த்து திட்டியது, நீங்க பெரிய தவறு செஞ்சிட்டீங்க, இதுல பெரிய விளைவு உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் தகவல்கள் எல்லாம் வெளிவந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பின்னர் பதிலடியாக ஈராக்கில் இருந்த அமெரிக்கா கேம்ப் மீது ஈரான் கொடுத்த அடியை உலகத்தில் இருக்கிற அநேக ஊடகங்கள் மூடி மறைத்தது. 4 பேர் 5 பேர் தான் செத்து போனான்னு சொல்லி அமெரிக்கா வெளியிட்டது. ஆனால் காலம் செல்லும் போது அவர்கள் எத்தனை பேர் அங்கு உயிரிழந்தார்கள் என்ற விடயம் வெளிவந்து விட்டது. ஆனால் இன்று வரையும் அமெரிக்கா இதனை உத்தியோகபூர்வமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நேரத்தில் ஒரு 4-5 சவப்பொட்டிகளை காட்டினாங்க. இதுதான் ஈரான் செஞ்ச தாக்குதல செத்து போனவங்க என்று சொல்லி காட்டினாங்க. இதே வேலையை தான் இஸ்ரேலும் செய்து கொண்டிருக்கிறான். ஹமாஸ் எத்தனை பேரை கொலை செய்தாலும் இன்னும் காசாவுல நம்மாக்கள்ல 1000 பேர் தான் செத்து போனார்கள் சொல்லி அன்றைக்கும் இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறான். அதே வேலையை தான் அன்றும் அமெரிக்காவும் செய்தார்கள். ஆனால் சென்ற முறை டொனால்டு ட்ரம்ப் ஜனாதிபதியாக இருந்த போது ஈரானால் பயங்கர அடி வாங்கினார்கள். திருடனுக்கு தேள் குத்தியது போல அமைதியாக இருந்து விட்டாங்க. திருப்பி அடிக்க போனா அந்த நேரத்தில் ஈரான் மிக கடுமையான கோபத்தில் இருந்தது. அமெரிக்காவுக்கு திருப்பி அடிக்கிறதுக்கு தொட நடுங்கி நின்றாங்க. அதனால ஒன்றுமே செய்ய முடியாம போயிட்டு. இது சென்ற முறை டொனால்டு ட்ரம்ப் இருந்த போது நடந்த சம்பவம். இந்த வகையிலே ஈராக்குடைய அரசியல் மாற்றங்கள், ஆட்சி முறைகள் ஈரானுக்கு தாக்கம் செலுத்தும் என்பது ஈரானுக்கு நன்கு தெரியும். அதனால் தற்போது ஈராக்கில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் எப்படியோ நமக்கு சார்பானவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக இஸ்ரேலும் அமெரிக்காவும் கடுமையாக முயற்சி செய்தது. அந்த முயற்சி தோல்வியடைந்து விட்டது என்றே சொல்லலாம். காரணம், தற்போது ஈராக் தேர்தல் இன்று முடிவடைந்து புதிய பிரதமர் தெரிவு செய்வதற்கான சகல நடவடிக்கைகளும் ஆரம்பிக்கப்பட போகிறது. இந்த வகையிலே ஈராக்குடைய புதிய பிரதமராக இஸ்ரேலை ஆதரிக்காத அமெரிக்காவோடு நடுநிலை கொண்ட தொடர்புகளை பேண வேண்டும் என்று சொல்ற முகமது சியா அல் சுதானி என்பவர், அதாவது இவருடைய கூட்டணி கட்சி வெற்றி பெற்றுள்ளதாக செய்திகள் வெளிவந்துவிட்டது. இந்த வகையில தேர்தல் நடத்துற நேரத்தில் அங்க சர்வதேச கண்காணிப்பாளர்கள் எல்லாம் ஈடுபடுத்தப்பட்டார்கள். சென்ற முறை 2021 நடந்த தேர்தலில் மொத்த மக்கள்ல 41 வீதமான மக்களே வாக்களித்திருந்தார்கள். ஆனால் இந்த முறை ஈராக் மக்கள்ல 56 வீதமான மக்கள் இந்த தேர்தலில் பங்கு கொண்டு வாக்களித்துள்ளார்கள். அதாவது ஈராக்ல ஒரு பலமான ஆட்சி வரணும்னு சொல்லி மக்கள் மத்தியில விழிப்புணர்வு ஏற்பட்டதாகவே செய்திகள் தெரிவிக்கிறது. ஏன்னு சொன்னா ஈராக் அமெரிக்கா போர்ல உங்களுக்கு தெரியும், மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு காசா போல இந்த ஈராக் இருந்தது. இப்போது அதிலிருந்து விடுபட்டு தற்போது அங்குள்ள மக்கள் அரசியல் ரீதியாக நல்ல ஒரு சிறந்த ஈராக் நாடை கட்டி அமைக்கணும் என்று எண்ணுவதை இந்த தேர்தலில் மக்களுடைய வாக்கு வீதம் உயர்ந்துள்ளதை வைத்து நாங்கள் யூகிக்கக்கூடியதாக உள்ளது. இந்த வகையில ஈராக்ல எப்படி ஆட்சி அமைக்கிறது என்று சொன்னா, இலங்கையில நடைமுறைக்கு சற்று மாற்றமானது. இலங்கையை பொறுத்தவரையில ஜனாதிபதிக்கு தான் அதிகாரம் கூட. ஆனால் ஈராக்ல ஜனாதிபதிக்கு அதிகாரம் இல்லை. அங்கு இந்தியாவை போல பிரதமருக்கு தான் அதிகாரம். இப்ப இந்த பிரதமரையும் ஜனாதிபதியும் எப்படி தெரிவு செய்வாங்க என்று சொன்னா, ஈராக்ல 329 இடங்கள் இருக்குது. இந்த 329 இடங்கள்ல 3ல 2 பங்கு ஏதாவது அரசியல் கட்சி அதிக வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்துக்கான பிரதிநிதி தெரிவு செய்யப்பட்டா அந்த கட்சியிலிருந்து முடிவுக்கு அமைய ஜனாதிபதியும் பின்னர் ஜனாதிபதி பிரதமரையும் தெரிவு செய்வார். பிறகு பிரதமர் என்ன செய்வார், ஒரு கேபினெட் அமைச்சரவை ஒன்று அமைத்து தண்ட அதிகாரத்தை கையில வச்சுக் கொள்வார். இவ்வாறு தெரிவு செய்யப்பட்ட இந்த பிரதமர் அமைச்சரவையின் ஊடாக எடுக்கப்படுற முடிவுகளுக்கு ஜனாதிபதி ஒரு சப்போர்ட்டுக்காக கையொப்பம் இடுவார். ஆனா அமைச்சரவை முடிவுகளை மாற்றுறதோ அல்லது புதிய சட்டங்களை கொண்டு வருவதோ போன்ற எந்த விடயங்களிலும் ஜனாதிபதிக்கு அதிகாரம் இல்லை. முழுக்க முழுக்க முழு நாட்டுடைய செயல்பாடுகளை, குறிப்பாக ராணுவம் தொடக்கம் எல்லா நடவடிக்கைகளும் ஈராக் பிரதமருக்கு கீழேயே இருக்கும். இந்த வகையில இந்த முறை நடந்த தேர்தலில் ஈராக்ல இருக்கிற எந்த ஒரு கட்சியும் 329 இடங்கள்ல 3ல் 2 பங்கை யாருமே பெற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே இப்போது அதிக வாக்கு எடுத்த முகமது சியா அல் சுல்தானி அவருடைய கட்சியோடு சேர்ந்து ஏனைய கட்சிகள் பேரம் பேசி ஒரு கூட்டாட்சி அமைக்க போறாங்க. இவ்வாறு அமைக்கப்பட்ட கூட்டாட்சியில ஒரு பிரதமர் தெரிவு செய்யப்படுவார். இவ்வாறு பிரதமர் தெரிவு செய்யப்பட முன்னர் உங்களுக்கு தெரியும், ஈராக்ல பல்வேறு குழுக்கள், இனக்குழுக்கள் இருக்குது. இந்த வகையில ஈராக்ல ஒரு பார்லமெண்டத்துல ஒரு கௌரவ பதவி தான் ஜனாதிபதி பதவி. இந்த ஜனாதிபதி பதவிக்கு குர்திஸ் இனக்குழுவில இருந்து ஒருவர் தான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட வேண்டும். இந்த வகையிலே இப்ப அதிக வாக்கெடுத்தவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து கூட்டாட்சி உருவாக்கின பிறகு ஒரு ஜனாதிபதியை பார்லமென்றம் குர்திஸ் இனத்திலிருந்து ஒரு ஆளை தெரிவு செய்து அந்த குர்திஸ் இன ஜனாதிபதி என்ன செய்வார், பார்லமென்றத்தில் அதிக இடங்களை வெற்றி கொண்ட கட்சியிலிருந்து ஒருவர், அந்த வகையில அந்த கட்சி தலைவரை பிரதமராக தெரிவு செய்ய வேண்டும். இதுதான் ஈராக்குடைய கான்ஸ்டிடியூஷன். இந்த வகையில முகமது சியா அல் சுல்தானி கட்சி தான் அதிக இடங்களை வென்றிருக்குது. இவங்க ஏனைய சின்ன கட்சிகளோடு சேர்ந்தோ அல்லது நாட்டில் இரண்டாவது அதிக இடங்களை வெற்றி கொண்ட கட்சிகளோடு சேர்ந்தோ ஆட்சி அமைப்பார். எது எப்படியோ சுல்தானி தான் இந்த முறை ஈராக்குடைய பிரதமர். இந்த வகையில இந்த முறை இரண்டாவது, அதாவது ஈராக்கில் நடந்த தேர்தலில் அதிகமாக வாக்கெடுத்தது சுல்தானியுடைய கட்சி. இரண்டாவது இடமாக சென்ற முறை பிரதமராக இருந்த அவருடைய கட்சி தான், அதாவது நூரி அல் மாலிக்குடைய ஸ்டேட்டட் அஃப்லா என்ற கூட்டணியே இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது. இதற்கு அடுத்தபடியாக முகமது அல் ஹல்பூசின்னு சொல்ற ஒருவருடைய தலைமையிலான கட்சியும் வெற்றி பெற்றுள்ளது. எது எப்படியோ தேர்தல் முடிவடைந்து விட்டது. முடிந்த தேர்தலில் அமெரிக்காவுக்கு ஆதரவில்லாத ஒருவர் ஈராக்குடைய அதிகாரமிக்க ஒரு பிரதமராக தெரிவு செய்யப்பட்டதில் இஸ்லாமிய சமூகத்துக்கு ஒரு திருப்தி என்று நினைக்கின்றேன். என்று சொன்னா ஈராக், ஈரான் போன்ற நாடுகள் இந்த பாலஸ்தீனிய விவகாரத்தில் அதிக செல்வாக்கு செலுத்துகிறது. உங்களுக்கு தெரியும், தற்போது ஈரானுக்கு அடுத்தபடியான நாடு ஈராக், அதுக்கு அடுத்தபடியான நாடு சிரியா. சிரியாவில் இருக்கிற இந்த இடைக்கால பிரதமர் வந்து போட்டு இப்ப நிரந்தரமான பிரதமராக இருக்கிற ISIS இருந்த அகமது ஜூலானி அமெரிக்க இஸ்ரேல் பின்னணி கொண்டவன் என்பது அம்பலமான விஷயம். இவனை கொண்டு வந்தது யாருன்னு சொன்னா துருக்கி தான். துருக்கி அமெரிக்கா இஸ்ரேலோட கதைச்சி இவனை சிரிய பஷருல் ஆசாதை துரத்தி விட்டு இவனை தற்போது பிரதமராக வைத்துள்ளார்கள். அந்த நேரத்திலேயே, அதாவது பஷருல் ஆசாதுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்ட போது ஈரான் தெளிவாக அறிவித்திருந்தது. எமது யூடியூப் சேனலிலும் நாங்கள் அறிவித்திருந்தோம். உலக இஸ்லாமிய மக்கள் நினைக்கிறாங்க இந்த ஜூலானி என்பவன் ஆட்சிக்கு வந்த பிறகு பாலஸ்தீன ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை ஒரு முடிவெடுப்பான், ஆகவே பஷருல் ஆசாத் துரத்தப்பட்டது நல்லது என்று உலக முஸ்லிம்களுடைய மாற்றப்பட்ட எண்ணமாகத்தான் இருந்தது. ஆனால் ஈரான் அப்போது சொல்லியது, இந்த ஜூலானி சிரியாவை கைப்பற்றி அதிபராக நியமிக்கும் நடவடிக்கையை துருக்கியும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒரு மேசையில் இருந்து அமர்ந்து பேசி எடுக்கப்பட்ட நடவடிக்கை, இவர்கள் துரோகிகள் என்று ஈரான் அப்போது அறிவித்தது. உடனே அப்போது பலர் இந்த ஷியா ஈரான் ஒரு சன்னி முஸ்லிம் சிரியாவுக்கு ஜனாதிபதியாக வந்ததை எதிர்க்கின்றான் என்று ஈரான் மீது இன்னொரு வகையான கருத்தை வெளிப்படுத்தி இஸ்லாமியர்களை துண்டாட பார்த்தது. அப்போது பஷருல் ஆசாதுக்கு கீழே இருந்த ஒரு ராணுவ தளபதி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிடுகிறார், இந்த அகமது ஜூலானியுடைய படைகள் வரும்போது நாங்கள் எதிர்த்தாக்குதல் செய்யவில்லை. காரணம் ஒன்று, அவர்கள் பலமான படையாக இருந்தார்கள், நாங்கள் இழப்பை அப்போது விரும்பவில்லை, இவர்கள் இலகுவாகவே ஆட்சியை பிடிக்கட்டும் என்று நாங்கள் விரும்பினோம். சொன்னபடியே தற்போது இந்த ஜூலானியுடைய துருக்கிய ஆதரவு படை சிரியாவை ஆட்சி செய்கிறார்கள். இன்னும் சில நாட்களில் இவர்கள் யார் என்பது முழு இஸ்லாமிய சமூகத்துக்கும் தெரிய வரும் என்று பஷருல் ஆசாதுடைய ஒரு தளபதி தனது பதிவில், அதாவது எக்ஸ் பதிவில் வெளியிட்ட செய்தியை நாம் எமது யூடியூபில் அன்றே உங்களுக்கு வெளியிட்டிருந்தோம். இந்த வகையில் அவர் சொன்னது போல இந்த ஜூலானியுடைய படை அயல் நாடு பாலஸ்தீனம் அழிகிறது, சிரியாவை ஆட்சி செய்கிற இந்த ஜூலானி என்ன ஏது என்று கூட கேட்பதில்லை. நேற்றோ அல்லது அதற்கு முந்தைய நாளோ இந்த ஜூலானி அமெரிக்காவுடைய ராணுவ தளபதிகளோடு கூடை பந்தாட்டம் விளையாடுகின்றான். சிலர் அந்த கொமெண்ட் செய்கிற பகுதியில காரி துப்புவது போல எழுதியிருந்தார்கள். இந்த வகையிலே இஸ்ரேலுக்கு பக்கத்தில் உள்ள சிரியாவுடைய ஆட்சி இஸ்ரேலுக்கு சார்பான ஆட்சியாக மாறிவிட்டது. அடுத்தது சிரியாவுக்கு அருகாமையில் உள்ள ஈராக்கை அமெரிக்கா இஸ்ரேல் ஆதரவு பெற்ற ஆட்சியாக மாற்ற வேண்டும் என்ற கனவு நெத்தன்யாகுக்கும் டொனால்டு ட்ரம்புக்கும் இருந்தது. ஆனால் இப்போது நடந்த ஈராக்கிய தேர்தல் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தது என்று கூறி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். இது global நூலகத்துடைய global டாக் நிகழ்ச்சி.